வணக்கம் வணக்கங்க. நம்ம golden sujithra nursery கார்டனில் என்னென்ன கொய்யா ரகம் இருக்குது, அது எப்படி இருக்குன்றத இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அர்காகரன் ரெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அர்காகரன் ரெட்டு பாருங்க, நம்ம கிட்ட அஞ்சு கிலோ கவரில் இருக்குது. சின்ன செடிகள்லேயே பார்த்தீங்கன்னா காய் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பூக்களும் காய்களும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உள்ளர நீங்கள் சாப்பிடும்போது நல்ல ஒரு கால் கிலோ முந்நூறு கிராம்லாம் அளவுக்குலாம் காய்க்கும். உள்ள ரெட்டாக இருக்கும். நீங்கள் காயை வந்து கட் பண்ணீங்கன்னா உள்ளே வந்து ரெட்டாக இருக்கும். இதுதான் வந்து அர்காகரன் ரெட்டு, அர்காகரன் ரெட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு செடிக்கு மேலே இருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா லக்னோ ஃபார்ட்டி நைன், இது பார்த்தீங்கன்னா கால் கிலோலேருந்து அரை கிலோ வரைக்கும்லாம் காய்க்கக்கூடியது. உள்ளே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் தான் இருக்கும். அதாச்சும் உள்ளார வந்து நீங்கள் கட் பண்ணீங்கன்னா வெள்ளையாக இருக்கும். இதுவும் நம்மக்கிட்ட ஒரு ஐநூறு செடிக்கு மேலே இருக்குங்க. அப்படியே வந்தீங்கன்னாக்கா சிகப்பு கொய்யா, அதாச்சும் சிகப்பு கொய்யாங்கிறத விட இதை வந்து பீட்ரூட் கொய்யா, கருங்கொய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மக்கிட்ட வளர்ந்த செடிகள் கொஞ்சம் இருக்குது. ஆனால் இப்போ தான் பதிய போட்டிருக்கிறோம் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு செடிக்கு மேலே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் ரெடி ஆகிடும். ஆனால் இந்த கொய்யா பார்த்தீங்கன்னாக்கா இந்த இலை அந்த பீட்ரூட் கலரில் இருக்கும், இதனோட பூ அதே கலரில் இருக்கும், இதனோட காய் அதே கலரில் இருக்கும். அதை கட் பண்ணிங்கனாலும் இதே கலர்லேயே இருக்கும். அதுதான் இதை கருங்கொய்யான்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி பீட்ரூட் கொய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே வந்தீங்கன்னாக்கா இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கிலோ கவரில் இருக்குங்க. இதுவும் உள்ள பிங்க் கலரில் இருக்கும். அதாச்சும் நீங்கள் காயை கட் பண்ணீங்கன்னா உள்ளே வந்து பிங்க் கலரில் இருக்கும். அதனால தான் இது வந்து தைவான் பிங்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரகங்கள் கொய்யாலாம் நம்ம golden sujithra nursery கார்டனில் கிடைக்கும். இன்னொரு விஷயமும் நான் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா வீடியோவில் விலை சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னுவாங்க. அதனால் ஒவ்வொரு செடிகளும் வித்தியாசப்படுங்க. அதே மாதிரி எண்ணிக்கையை பொறுத்து விலை மாறுபடும். இப்போ வந்து ஒரு செடி ரெண்டு செடி வாங்குறவங்க இருக்கிறாங்க, ஒரு ஐம்பது நூறு வாங்குறவங்க இருக்கிறாங்க, ஐநூறு ஆயிரம்னு வாங்குறவங்க இருக்கிறாங்க. அதனால இந்த வீடியோவில் என்னுடைய நம்பரை நான் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்பருக்கு கால் பண்ணுங்க, கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்லுவோம். அதனால வீடியோவில் வந்து விலை சொல்ல முடியாது. வீடியோவில் வந்து விலைகள் வருஷத்துக்கு வருஷத்துக்கு மாறுபடுன்றதுனால இந்த வீடியோ ஒரே நாளில் முடியாது. இது பல ஆண்டுகள் உலாவிக்கிட்டு இருக்கோன்றதுனால நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.